வணக்கம். மருத்துவர்கள் தினமாகிய ஜூலை ஒன்று அன்று நாம் மருத்துவர்களையெல்லாம் பாராட்டுகிற போது ஒருவர் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தார், அனைத்து மருத்துவத்துறையை சார்ந்தவர்களையும் பாராட்டியிருக்கலாமே என்று. உண்மைதான். அலோபதி மருத்துவர்களோடு சேர்ந்து சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், ஹோமியோபதி மருத்துவர்கள் என்று அத்தனை மருத்துவர்களுக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு கேள்வி, bc Roy விருது பற்றி நான் சொல்லியிருந்தேன். எங்களுடைய குடும்ப மருத்துவர்களை எல்லாம் நான் மருத்துவர்கள் தினத்தன்று வாழ்த்துகிற போது நீங்கள் அந்த விருதினை பெற வேண்டும் என்று வாழ்த்தினேன். இந்த காணொலியை பார்த்தவர்களில் சிலர் bc Roy பற்றி நீங்கள் விரிவாக குறிப்பிட்டிருக்கலாமே என்று கேட்டார். பிதான் சந்திர ராய் அவர்தான் bc Roy என்று சுருக்கமாக அழைக்கப்பட்ட மாமேதை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாட்னாவில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து கல்வி ஆர்வத்தால் படித்து வளர்ந்து உயர்கல்வியை லண்டனில் சென்று மருத்துவக் கல்வியை பயின்றதோடு மட்டுமில்லாமல் தன்னுடைய மருத்துவ சேவை இந்தியர்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்தியாவுக்கு வந்தவர். அத்தோடு சுயராஜ்யம் பெற வேண்டும் என்றால், ஏனென்றால் அப்போது ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள், சுயராஜ்யம் நாம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய உடல் தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமைய வேண்டும், மன வலிமை வேண்டும், உடல் ஆரோக்கியம் வேண்டும். எனவே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று நமது நாட்டு மக்களை அவர் வேண்டிக் கொண்டதோடு அவர்களுக்கு வேண்டிய சேவைகளை இலவசமாகவே செய்து வந்தார். அதுதான் மிக குறிப்பிடத்தக்கது. அதோடு மட்டுமில்லை, அவருடைய பெருமுயற்சியால் தான் ஜாதவ்பூர் காசநோய் மருத்துவமனை, கமலா நேரு நினைவு மருத்துவமனை, சி ஆர் தாஸ் என்று அழைக்கப்படுகிற சித்தரஞ்சன் தாஸ் புற்றுநோய் மருத்துவமனை, விக்டோரியா மருத்துவக் கல்லூரி இவையெல்லாம் உருவாக்கப்பட்டன. அத்தோடு துணைவேந்தராகவும் இருந்தார். இன்னொரு ஆச்சரியமான செய்தி என்ன என்றால், இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராகவும் இவர் பணியாற்றத் தொடங்கினார். எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார் என்றால், அவருடைய இறுதி காலம் வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை பதினான்கு ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ஒரு மருத்துவர், கல்வியாளர், முதலமைச்சராக இருந்து அப்போது சந்தித்த சோதனைகள் ஆயிரம். ஏனென்றால் வங்கதேசம் பிரிக்கப்பட்ட போது வறுமை, நோய், அகதிகள் வருகை என்று இத்தனையும் இருந்தபோதும் கூட அவை எல்லாவற்றையும் சமாளித்த பெருமை இவருக்குண்டு. இவருடைய நல்ல செயல்பாடுகளுக்கு காந்தியடிகளுடைய யோசனையும் காரணமாக இருந்தன என்று அவருடைய வரலாற்றை படிக்கிற போது நாம் தெரிந்து கொள்கிறோம். அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் அவர் முதல்வர் பதவியை ஏற்றுக்கொள்கிறார்.
ஆக முதல்வராக, மருத்துவராக, மிகச்சிறந்த கல்வியாளராக இருந்த இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு இந்தியாவினுடைய மிக உயரிய விருதாகிய பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் இவருடைய பேரிலேயே இவருடைய மறைவுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி, ஒரு ஆச்சரியத்தை பாருங்கள். இவர் பிறந்தது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தான், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. இவர் மறைந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தான். அந்த நாளைத்தான் இந்திய மருத்துவ தினமாக நாம் அறிந்து பாராட்டுகின்றோம். bc Roy விருதினை பெற்ற மருத்துவர்கள் அத்தனை பேரையும் நாம் பாராட்டுகின்றோம். பெற இருக்கின்ற மருத்துவர்களையும் பாராட்டுவோம். ஏனென்று சொன்னால், உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து என்று வள்ளுவர் கூறும்போது முதலில் மருத்துவர்களுடைய அந்த சேவையைத்தான் குறிப்பிட்டு சொல்லுகின்றார் என்று சொன்னால் அதுதான் மருத்துவர்களுடைய பெருமை. நல்ல செய்திகளை நாளும் சந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.